இப்போ தவா புலாவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து மூணு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்து பல பலன்னு வடித்து வச்சுருக்கேம்மா. இந்த மாதிரி வடித்து வச்சுக்கோங்க சாதம். இந்த மாதிரி சாதம் வந்து உதிரியாக இருக்கணும். நல்லா சாதம் நல்லா பளபளன்னு இருக்கணும்னா தண்ணி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கும் போதே லைட்டாக உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருங்க. அப்போ வந்து சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாதம் வந்து முக்கால் பதத்தில் எடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த மாதிரி வரும். நான் வந்து நூறு கிராம் பட்டர் எடுத்துருக்கேன். இந்த டிஷ்ஷு வந்து ஃபுல்லாகவே நம்ம பட்டரில் தான் செய்ய போகிறோம், ஆயில் சேர்க்க போகிறதில்ல. அதனால் பட்டர் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. பட்டர் உருகும் போது தீ ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கள், பட்டர் வந்து நல்லா உருகிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதே மாதிரி தவா புலாவுக்கு வந்து வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்குங்க. எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு சாதம் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு கப் கேரட் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். குடைமிளகாய் ஒரு கப்பு, பச்சை பட்டாணி அரை கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன். இப்போ நல்லா வதக்கிடுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதங்கட்டோமா, நம்ம வந்து தண்ணிலாம் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயத்து கூட நல்லா வதங்கணும் காயெல்லாம். பாருங்கள், பீன்ஸ் கேரட்லாம் நம்ம வதக்கிட்டே இருக்கும் போதே ரெண்டு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். முன்னாடி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருங்கம்மா. ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் வந்து நமக்கு வெஜிடபிள்ஸ்லாம் கூடவே நல்லா வதங்கிடும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு வெஜிடபிள்ஸ் போட்டிங்கன்னா வெஜிடபிள்ஸ் சீக்கிரம் வேகாது. அதனால் வெங்காயம் வதக்கின உடனே வெஜிடபிள்ஸ் சேர்த்துருங்க. கூடவே பாதி உப்பு சேர்த்துடலாம். நமக்கு வந்து காயில் வந்து உப்பு நல்லா கொஞ்சம் இறங்கிடும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. பாருங்கள், நமக்கு வந்து தக்காளி நல்லா குழஞ்சிச்சு, அதே மாதிரி வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது அடுப்பு தீ குறைச்சிடுங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன், இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா வாசனையே இருக்கக்கூடாதுமா, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இல்லைன்னா நமக்கு வந்து சாப்பாடே வந்து மிளகாய்த்தூள் வாசனை வரும். அந்த அளவுக்கு இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி சாதத்துலேயும் நம்ம போட்டு தான் சாதம் வடிப்போம் லைட்டாக. இப்போ பார்த்து திட்டமாக போட்டுக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கம்மா. உங்களுக்கு வந்து எவ்வளோ சாதம் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காய்ங்கெல்லாம் சேர்த்துக்குங்க. ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க.
நான் வந்து கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக போட்டிருக்கேன். இந்த ரைஸ் வந்து நான் ஆறு பேருக்கு செய்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்கம்மா. மிளகாய் தூளும் கரம் மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கினே இருங்க. பாருங்கம்மா, மிளகாய் தூளும் கரம் மசாலா சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ அந்த டைமில் நம்ம வடித்து வச்சுக்கிற சாப்பாடு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருங்க. ரைஸ் வந்து போடும் போது இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிளறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ சாதம் அந்த மாதிரி போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து சுற்றி இப்படி சேர்த்துருங்க. இது மேலவே கொத்தமல்லி. அடுப்பு தீ வந்து சுத்தமாக குறைச்சிடுங்கம்மா. குறைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்கம்மா, பார்க்கலாம். நமக்கு ஓப்பன் பண்ணும் போதே நல்லா நெய் வாசனையும் பட்டர் வாசனையும் எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். இப்போ அப்படியே கிளறி விட்டுருங்க. ஸ்டவ் வந்து நல்லா சிம்மிலே வச்சுடுங்கம்மா. ஏன்னா அந்த லைட்டாக அந்த சூடு இருந்துக்கினே இருக்கணும். அதனால் சுத்தமாக குறைச்சிட்டு கிளறுங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எவ்வளோ கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான Kadai Pulao ரெடி.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.